ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சீதா வல்லவ வாசுதேவாய. ராதா வல்லவ வாசுதேவாய.
ராதா வல்லப வாசுதேவாய.
ராஜாதி ராஜா வாசுதேவாய.
ராஜாதி ராஜா வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஸ்ரீனிவாச வாசுதேவாய.
சீடர் தான் இந்த நம்பிள்ளை. இப்போ அடியேன் சொன்ன மாதிரி அந்த கந்தாழை தோழப்பர் வந்து ஒரு தடவை நம்பிள்ளைகிட்ட கடிந்து கொண்டுதார். அது ஏன் தெரியல, அவர் அன்னைக்கு அவர் செய்யாத ஒரு ஏதோ ஏதோ கைங்கரியம் பெருமாளுக்கு என்ன உகப்பு இல்லையோ தெரியலையோ, அதனால கந்தாழை தோழப்பர் வந்து அந்த நம்பிள்ளையிடம் அவர் கடிந்து கொண்ட காரணத்தினால் நம்பிள்ளை நினைக்கிறார், என்னையா என்ன செஞ்சோமோ அன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு ஏதோ அபச்சாரம் பண்ணிட்டோமோ என்னமோ, நம்மளுடைய ஆச்சாரிய.